அதுக்கு சொல்லுவாங்க பாருங்க, அவங்க மாத்தி என்ன சொல்லுவாங்கன்றத பாரு.
இந்தாடா இந்தாடா இந்தாடா.
ரொம்ப டைமிங்லே இருக்கணும்.
ஏ கிருஷ்ணா,
குமாரி குமாரி தான்.
எது வச்சாலும் எது வச்சாலும் அற்புதமா கல்டா. கசக்காலுங்கடாவா,
சைலண்ட்.
யாரும் சத்தம் போடக்கூடாது. பரிய மாத்திரம் பரிய மாத்திரம் பரிய மாத்திரம்.
ஊராட்சி மன்ற தலைவர் சேகர் ஐயா அவர்கள்
ஆ
நம்ம இரு இரு
பேசாத.
பரியத்துக்காக வேண்டி நூற்றி ஒரு ரூபாய் அளித்திருக்கிறார்.
ஆமா, யாருக்காக அது கூட தெரியுமா?
பகவான் வீட்டு பரியத்துக்காக.
பகவான் வீட்டுக்கு முளைப்பால காசு.
அந்த அந்த பகவான் அவர் குடும்பத்தில இருந்து நீண்ட ஆயுளும் நிரந்தர செல்வமும் பெற்று பகவான் வாழ வேண்டும்.
ஆ ஆ
சுபஜெயம்.
ஆ கொண்டா, நீ கொண்டா, நான் தான் கொடுக்கணும். இஷ்டா புடி. என்ன சொல்லணும்?
அண்ணா நிறுத்து, இத ஒரு பக்கம்.
ஆ யா
இப்ப பொண்ணு வா மகனுக்கா இல்ல துரியோதன மகனுக்கா?
துரியோதனமா உனக்கு? துரியோதனமா உனக்கு?
நான் யாரு உனக்கு?
தம்பி கிருஷ்ணா
எனக்கு நீ யாரு?
அண்ணன்.
நான் நல்லது கெட்டது நாலு இடத்து நான் போகல ஐயா.
ஆ
எதையா இருந்தாலும் எங்க அண்ணனை தான் நான் அனுப்பி வைப்பேன்.
சரி.
எல்லா இடத்துக்கும் போனது நீ தான்.
ஆ
நான் உக்காந்தேன், சரி பரியும் போடணுமே, நம்ம தரப்புல உட்காரணுமே, நான் உட்காந்துட்டேன்.
சரி.
ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி.
ஆமா.
அண்ணன் தம்பி எங்கேயாவது பரியம் போட்டு உக்காந்து தலப்பா கட்டிக்கின்னு பரியம் போட்டு பார்த்துருக்கிறாடா கம்யூனிட்டி. இது நீயாவது சொல்ற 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 ஏன்
ஐயோ மாமா மாமா கம்மியாச்சு பையா, முதல்ல சொல்றதுல
இல்லையா? இரு, உனக்கு பரியம் போட ஆசையா இருக்குதுன்னா தம்பி தம்பி கிருஷ்ணா எனக்கு பரியம் போறதுக்கு ஆசையா இருக்குதுடா, நம்ம பொண்ணுக்காக நான் துரியோதன கூட உட்காந்து போடுறேன்டா நீ சொல்லு. நான் என்ன ஒத்துக்க மாட்டேன், யார் அண்ணன் தானே. இது என்ன அப்பேற்பட்ட உலகத்தில் இல்லாத அதிசயம். நீ உட்காந்து போடு போடு போடு.
இது கண்டாங்க நீ ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் சரி, நான் இன்னுமே உட்கார மாட்டேன்.
ஏன் ஏன்
ஏன் ஏன் பின்ன என்னடா ஒரு அண்ணனை பார்த்து இந்த உத உதச்சம்மா பேரு கேள்வி கேட்கறோம். நீ
இவரு கேக்குறாரு, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி உட்காந்து பாத்துருக்கலாம் கம்யூனிட்டி. இவரு கேக்குறாரு.
நீ கேட்ட
அப்பதான் எனக்கு புத்தி வந்து, அப்பதான் எனக்கு வந்தது அந்த ஞாபகம்.
ஆமா, என்ன கேட்டாரு என்ன?
சரி டேய் டேய் உட்கார்றா உட்கார்றா, ஒரு மயிறு மன உட்காரு, நீ உட்காரு.
ஏன் மாமா நீ நீ உட்கார மாமா.
போய் நீ உன் பொண்ணு உட்கார்றா,
ஏய் ஏய் மாமா
உட்கார். ரெண்டு பேரும் நாங்க இப்படி உட்கார்த்தா அப்படி உட்காரு.
உட்காரு.
அண்ணா நான் என்ன சொல்றான்னா அண்ணா இந்த பதவி எனக்கு வேணாம், நீயே உட்காந்து பரியும் போட்டு.
பிரியானா நான் மேலாக உட்காரணும்.
நம்ம மருமகன் நம்ம பொண்ணு ஏன்னா
வாடா வாடா வாடா, நீயே உட்காந்து போடு, நீயே போடு, நீயே போடுற. வாடா, அஞ்சு தான் நான் வர மாட்டேன்.
வயசுல நீ பெரியவர் மாமா, நீயே உட்காரு மாமா.
ஏய் வாடாண்டா வாடா, நான் அப்பயே சொன்னேன்டா இவன் வீட்டுக்கு. டேய்
மாமா உட்காந்து போடு மாமா.
டேய் பரம் பரியமான ஒரு புட்டி வேணாம் விட்றாரு தமிழ்நாடு பையன். அவன் என்ன ஒழுங்கான ஒண்ணு பேசுறான்?
வைக்கணும் பறி போடணும், போய் காசு
ஏய்
முளைப்பால் காசு கொடுக்கணும் அங்க.
இங்க வா.
ஏன்னு கேட்டா ஏங்க பகவானே, ஏங்க இந்த மாதிரி இந்த மாதிரி விசித்திரமான கிருஷ்ணனும் ஒரு கெட்டிக்காரனும் இது வரைக்கும் எந்த ஜமாலும் பார்த்துருக்க முடியாது.
ஆ
மாமா
இந்த
ஓ
என்னமா
தாம்பலம் தாம்பலம் மாத்துறாங்க பாரு, இந்த ஐயப்பன் ஜமாலம் மாதிரி இந்த தாம்பலம் மாத்திரத்தை இது மாதிரி யாருமே பார்த்துருக்க முடியாது, துரியோதனை கூட பார்த்துருக்க முடியாது.
ஆமா ஆமா, துரியோதனா இப்படிதான் இருந்திருப்பான். மாமா மாமா என்ன மாமா சொல்றது?
ஓ என்ன எட்டாம் நாள் நடப்பு, பதினாறு நாள் காய் நோயா.
ஏன் மாமா அவசரமா பேசுற?
அப்புறம் என்ன?
என்ன சொல்லி தாம்பளை மாத்துறது?
ஏய் பொண்ணு ஒண்ணுது, பொண்ணு அந்த பொண்ணு ஒண்ணுதுன்னு குடு குடு.
ஒன்னிது மாமா, அதாவது நாங்கள் கொண்டு வந்த பொன்பரெல்லாம் உன்னிது, உன் மகள் வச்சலா சுந்தரி என்னது.
அண்ணா நீங்க கொண்டு வந்த பெண்ணும் பொண்ணும் என்னது, என் மகள் சுந்தரி பெண்ணும் என்னது.
ஆ ஆ
ஐயோ ஐயோ மாமா, ஐயோ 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 ஐயோ, நான் யாரு நான் யாரு என் மயிரில் சொன்ன நீ?
பொண்ணு வேணாம் சொன்ன கம்மியாச்சு பையன்.
நீ நானே சொன்ன அப்பே ஏற்கனவே அவன் வீட்டுக்கு வேணாம், ஏற்கனவே பங்கு போட்டு வந்தோம். அவன் தங்கச்சி கொடுக்கணும் ஏமாத்தாமா பரியும் போட்டு இதே மாதிரி தான் இருபத்தி ஓரு லட்சத்துல பொன் பொருள் கொடுத்தும் பொண்ணு அவன் தான். மாமா
பொண்ணுக்கு வந்து பின்னுக்கு போக கூடாது. அவன் எதா சொன்னாலும் சரி அவன் செருப்பால கூட அடிக்கட்டும்.
நீ நீ போய் வாங்கி அடிய.
அதுக்குதான் மருமகனும் மாமனாரும் உட்காந்து ஒரே கலாச்சாரம் குடிக்கூடாதுன்னு சொன்னது.
நான துரியோதன துரியோதன
இப்பதான் தெரிஞ்சு மரியாதை நானு.
அண்ணா
குடிக்கிறான்.
நான் என்ன சொல்றேன்?
இருண்ணா, இப்ப எதுக்கு நீங்க சண்டை போடுறீங்க?
என்ன சொல்றேன்? பொண்ணு வந்தா பொன் பொருள் ஒண்ணுன்ற போ வீட்டுல போ வீட்டுல
இப்ப இரு, நீங்க நீங்க கொண்டு வந்த பொண்ணெல்லாம் எங்க இருக்குது? என் பொண்ணு எங்க இருக்குது? இதுக்கு மேல உங்களுக்கு நான் கொடுத்தாதானே,
அப்ப குடுக்க மாட்டியா?
அப்ப கொடுத்தா மாமா.
என்ன சொன்ன ஒரு வாட்டி சொல்லு.
கொடுத்த பிறகுதானே உங்களுக்கு சொந்தம்.
ஆமா, நம்மளுக்கு தான் புத்தி இல்ல, புத்தி
ஓ புத்தி இல்ல.
நீங்க கொண்டு வந்த பெண்ணும் என்னது, என் மகள் சுந்தரி பெண்ணும் என்னது.
இல்ல. வாங்கிடா. டேய் திருப்பி கொடுத்துட்டு வாடா.
துரியோதனம் பாத்தியா?
பொண்ணு பொண்ணு ஒண்ணுது.
ஏண்டா குமாரு, துரியோதனம் பாத்தியா?
ஓ பார்த்தேன்.
எந்த ஜமாலும் அமையுமா பாத்தியா?
ஐயோ அறுபது இட்லி தின்றான். அப்படி எப்படி அமையும்?
ஏன் என்ன பண்ணாரு அறுபது
அறுபது இட்லி அறாண்டா காப்பி ஏழரை கிலோ பேடுறான் காலையில.
டேய் டேய், இவன் எடைய போட்டு பார்த்த பேமானி. இந்தா மாமா,
ஏ தம்பி, அங்க என்னடா பண்ற?
மாமா சரி அதுலாம் இருக்கட்டும்.
ஆ
மாமா கல்யாணம் என்ன எங்க எப்படி விபரத்தெல்லாம் கேட்டு இப்ப கேட்டு முடிச்சிடணும். கையோட கை கேட்டு முடிச்சிடணும். அதான்
அண்ணா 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 ஏய் இப்படி போ.
கிருஷ்ணா போங்க போடா.
நான் நான் கொஞ்சம் பேச அண்ணா,
ஆ பேசுங்க பேசுங்க
டேய் கிருஷ்ணா.
நான் உங்ககிட்ட கேட்கறேன்.
ஆ
கேட்காத ஏன்னா உன்னால மட்டும்தான் முடியும்.
ஆமா ஆமா.
எனக்கு இருப்பது ஒரே ஒரு பொண்ணு. இந்த பெண்ணு என் பொண்ணு கல்யாணத்தை துவாரகையில தான் நடத்தணும்.
டேய் அஸ்தினாபுரத்துல
மாமா. அது எப்படி மாமா?
அது நீ தானே பேசணும்.
டேய் தெரியானா அவன் எங்க நடத்துறான் போறான்.
ஐயோ நம்ம கையில காசு இல்ல, அங்கே நடந்தப்ப செலவு மிச்சம், நம்மளுக்கு செலவு மிச்சம்.
டேய் காசை வச்சு பாக்கிறது இல்ல, அவன் எங்க வச்சுறானோ வச்சுட்டு
ஆனா நீ சொன்ன அவன் கேட்பானா? செருப்பா அடிச்சா நீ வாங்க மாட்டேன்.
அவன் செருப்பாத
பேச்சுக்கு சொல்றேன்னா நீ சொன்ன அவன் கேட்பான்.
மாமா நான் என்ன சொல்றேன்னா நம்ம கையில ஒரு நயா பைசா கூட கிடையாது, அது துவாரகையில வச்சுக்கிட்டோம்.
டேய் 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 இருடா. டேய் அதெல்லாம் சரிப்படாது.
கல்யாணத்துக்கு தேவை வேண்டிய பொருள் நான் சொல்றேன்.
கல்யாணத்துக்கு என்ன தேவை சொல்றான் அவன் சொல்றது ஒண்ணு
நூறு தடி, அதுல ஒரு தடி மட்டும் நல்லா பெருசா, அந்த மாதிரி இந்த சைஸ்ல நல்லா பெருசா இருக்கணும்.
புரியாதுனா?
மாமா ஆ ஆ
அவன் சொல்றது ஒண்ணு புரியுதா? நூறு தடியில சைஸா ஒரு தடி பெரிய தடி கேக்குறான் பாரு, அந்த பெரிய தடி எனக்கு, நூறு தடி உங்களுக்கு.
ஓஹோ உனக்கு ம் அது சரி.
புரியுதா? தொண்ணூத்தி ஒன்பது தடி.
நூறு கவரு, அதுல ஒரு வட்ட கவரா ஒண்ணு பார்த்து எடுத்துக்க.
ஏன் சுருக்கமான தொங்க சொல்றேன் துரியோதனா?
பாரு, கல்யாணத்தை பத்தி திரும்பி கூட நீங்க பார்க்காத போயிட்டே இருக்கலாம்.
நீ போய் தொங்கியா போய்
அப்ப நம்ம என்னமோ போய் சுடுகாட்டுல போய் தெய்வ செய்வனை வச்சுட்டு வரும்போது திரும்பி பார்க்காத போடுறான். பஞ்ச வச்சுட்டு வரோம். டேய் அதை விடுற சாப்பாடு பறி போட்டு சும்மா போக கூடாதுங்க.
பசி எடுக்குது மாமா.
பசி தாங்கல ஒண்ணும்.
சாமி சொல்லுங்க, என்னங்க சொல்லுங்க.
ஓடு, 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 ஓடு. உங்க மூத்தார் வந்திருக்காரு, சாப்பாடு கேட்கற, தண்ணி எடுத்த, தண்ணி எடுத்து, தண்ணி எடுத்து.
அப்படியா மாமா? இந்தாங்க தண்ணி குடிங்க.
தண்ணி போட்டாடி தண்ணி குடிக்கிறா பாருங்க, தண்ணி எப்படி குடுத்துக்கிறான்னு. மாமா ஐயா மாமா நீ சொம்பு போடவா மாமா சொம்பு.
டேய் சாமி, இப்பதாங்க சோறுலாம் சாப்பிட்டு யாரோ ஒரு பிச்சைக்காரன் வந்தா எந்த சோத்தையும் தொடச்சி அவனுக்கு போட்டேன்.
சாப்பாடு போய் எடுத்து வாடி.
பின்ன நாய் ஒன்று சாப்பிட்டு போச்சு வேற.
மீதி இருந்ததா?
பின்னாடியே ஒரு மீதி இருந்த குண்டானதாம்மா சோறு வச்ச பாருங்க, நாய் ஓடியாந்து உள்ள விட்டு செலா விட்டு புடிச்சு.
நாய் நாய் நாய்.
அப்ப இரு.
நாய் விட்டு செலவு
அப்ப எங்க அண்ணன் என்ன நினைக்கிறாரு, இந்த நாய்க்கு ஆக்கி வச்ச சோத்த அந்த நாய் தின்ட்டு போடுதான்னு நீ நீ நினைக்கிறியா?
தெரியாதுடா தெரிஞ்சுக்கிறியா?
மாமா.
என் தம்பி பொண்டாட்டி சொன்ன வார்த்தை, இந்த நாய்க்கு ஆக்கி வச்ச சோத்த அந்த ரெண்டு நாய் தின்னுட்டு ஓடி போச்சு.
ஆ ஆ ஆ
அப்ப நம்ம நாயா?
அப்ப நம்ம
நான் அப்ப
அந்த பெரிய நாயா கூட ஒரு பொட்டை நாய் வந்துச்சு பாரு, அதுவும் திண்டு புடிச்சு.
மாமா யாரையும் பொட்ட நாயின்றா மாமாவ.
ஆறு என் தம்பி பொண்டாட்டி திமிரு கொஞ்சம் அதிகம்.
என்ன என்ன இப்ப என்ன பண்ண நீ?
சொம்பு போட்டேன். இப்ப என்ன பண்ண, பின்னால வாட்டுமா சொம்பு போட்டோம்.
ஒரு சொம்ப தூக்கி கீழே போட்டியா?
எந்த எந்த
ஏய் டேய், பச்சை தண்ணியா குடுறான்.
அண்ணா இன்னைக்கு வியாழக்கிழமை
ஆ விடிஞ்சா வியாகாரமா தான் இன்னைக்கு
அவர் சொல்றாரு பாரு, பெரியவர் சொல்றாரு பாரு.
சொன்னாப்புல பாடுறா.
அமைஞ்சது பாத்தியா நாடகம் அமைஞ்சது பத்தியா?
ஆஹா,
ஆமாண்டா,
இந்த பத்து நாள் திருநாவும் எப்படி இருக்குது?
இன்னைக்கு இன்னைக்கு என்ன புதன்கிழமை.
விடிஞ்சா புதங்க.
இன்னைக்கு ராத்திரி புதன்கிழமை, விடிஞ்சா வியாழக்கிழமை,
ம்
அதான் பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்றாங்க பாரு. அவன் சும்மா நான்
ரெண்டு நாளும் கரெக்டா அமைஞ்சது பாரு.
அண்ணா அதான் அமைப்பு தான் பரவாயில்ல,
ஓ
ஆஹா
அது ஊருடைய அமைப்பு.
கோனாரோ,
ஆமா.
சரி, வியாழக்கிழமை விருந்து உண்ணக்கூடாதுன்னா
அப்புறம் பாலம் பெரிய வியாகாம இருந்தோம்னா பரியம் போட்டு நாங்க சும்மா போலாமா?
பரியம் போட்டு போனாலும் பச்சை தண்ணி கூட பல்லு ஊற்றக்கூடாது. வியாழக்கிழமை நம்ம உரம் வத்துரும்னா பங்காளி ஒரு வத்து போயிடும். தப்பா அது அது மாதிரி பண்ணலாமா?
சரி சரி. என்ன கட்டுறது?
மாப்பிள்ளை மாப்பிள்ளை கேக்குறாங்க, மாப்பிள்ளை வருவாங்க.
தாலி கட்டுறது வருவார்.
மாப்பிள மாப்பிள வருவார், இன்னும் வர இரு. அருமையா என் பேரனை கொண்டு வந்து நான் உட்கார வச்சு வச்சலாம். சுந்தர திருமண கல்யாணம் பண்ணாது போனா அந்த மாதிரி திறக்காத அஞ்சு பேர் விட்ட மாதிரி இருக்குது. தண்ணி எடுத்து.
சரி சரி அண்ணா நீங்க போங்க போங்க.
ஆமா டேய் மருமகனே வாடா, கோட்டை கடைக்கு போய் வருவோம்.
மாமா மாமா ஹாய் இப்ப ஆமா, அந்த சோர்ல ஆளுக்கு ஒரு கோட்டை.
பதிவு போட்டாச்சு.
லட்சுமி,
சொல்லுங்க சாமி.
நம் மகள் சுந்தரிக்கு தெரியாத பரியம் போட்டுட்டோம்.
ஆமா, ஒரு பொண்ணை கூப்பிட்டு ஒரு வார்த்தை கூட நீங்க கேட்காமலே ஒத்துக்குனீங்க.
அது மனசுல என்ன இருக்குதுன்னு நம்ம கேட்கணும். கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் என்னமோ உனக்கு சம்மதமான ஒரு வார்த்தையும் கேட்கணும்.
ஆமா,
ஆனா என் பொண்ணு ஒத்துக்கும்.
நம்ம பொண்ணு அப்படியே வளர்த்துக்கிறோம். ஏங்க?
அதனால சுந்தரியை கூட்டு ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்.
ஆ சரிங்க.
பாடகசாலையில் இருக்கக்கூடிய சுந்தரி பகவான் அழைக்க சுந்தரி தர்பார்.